Kannedhirey Thondrinal.
பாவம் சிவா சார், நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு வேலை பார்த்து அப்படியே தூங்கிட்டாரு போல. ஆ sir sir
ம்
ah tea sir.
நான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துடுறேன், நீ வச்சிரு.
சார்,
என்ன?
ஆ நேற்று நைட்டு டீயை கையில் கொட்டிட்டீங்களே, இப்போ எப்படி இருக்கு?
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
ம்,
நீ தான் உடனே கையை தண்ணியில் வச்சு சரி பண்ணிட்டியே. சரி, இப்போ உனக்கு லெக் பெயின் எப்படி இருக்கு?
இப்போ வலி குறைஞ்சிருச்சு சார், நல்லா நடக்க முடியுது.
இங்கே பாரு சக்தி, வேலை பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது, நம்ம சேஃப்டியும் பார்த்துக்கணும், சரியா? ம் சரி.
சரிங்க சார். ஐயோ, சிவா சார் ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு கம்பெனி விஷயமா ஏதோ எழுதி வச்சிருக்காரு. அது மேல போய் டீயை வச்சுட்டனே. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
என்ன சக்தி, இன்னும் போகாம இங்கே என்ன பண்ணுற?
ஒன்றும் இல்லை சார், ரூம்ல ஏதாவது ஒட்டடை அடிக்க வேண்டியிருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
நீ தான் டெய்லியும் க்ளீன் பண்ணுறியே, அப்புறம் என்ன?
சரிங்க சார்,
ம்
இந்தாங்க.
thank you.
ம்.
உன்னை ஏன் காலடியில வச்சுக்கணும்னு நினைச்சா நேத்து உன் காலை பிடிச்சு கட்டு போடுற நிலைமை எனக்கு வந்துருச்சு. உன்னை இங்கிருந்து ஒழிச்சு கட்டணும். அதுக்கான வழியத்தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு தான் நீ இங்க தாக்கு பிடிக்கிறேன்னு நானும் பார்க்கறேன்.
சக்தி, நீ கொஞ்சம் இந்த பக்கம் வந்துற.
ம்
இந்த புடவையை அயன் பண்ணிட்டு போயிடுறேன் நான்.
ஆ, இது யார் புடவைக்கா?
இது ருத்ராமாவோட புடவை.
அவங்க புடவையா?
ம்,
இத அம்மா கட்டி நான் பார்த்ததே இல்லையேக்கா.
இந்த புடவை நம்ம ருத்ரம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்தது. இத அடிக்கடிலாம் அவங்க கட்ட மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான விசேஷத்துக்கு போகும்போது தான் அவங்க இதை கட்டுவாங்க. இந்த புடவை மேல ருத்ரம்மா உயிரையே வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஏதோ முக்கியமான விசேஷத்துக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் புடவைய அயன் பண்ணி கொண்டு வர சொன்னாங்க.
சரி அக்கா, ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் பார்த்துட்டு தரேன். பழைய காலத்து புடவை ரொம்ப அழகா இருக்குல்லக்கா.
சரி சரி, நீ பார்த்தது போதும். அம்மா இதை உடனே அயன் பண்ணி கொண்டு வர சொன்னாங்க. கொஞ்சம் தள்ளு, நான் இதை அயன் பண்ணி எடுத்துட்டு போறேன்.
அக்கா, இத நான் அயன் பண்றேனே.
வேண்டாம்மா, நானே அயன் பண்ணி எடுத்துட்டு போறேன். உனக்கு எதுக்கு வீண் சிரமம்?
இதுல என்னக்கா சிரமம் இருக்கு? அனிதா அம்மாவோட இவ்ளோ ட்ரெஸ்ஸையும் அயன் பண்றேன். இந்த புடவையை என் கையால அயன் பண்ணி கொடுக்கணும்னு ஆசையா இருக்குக்கா.
சரி, உன் ஆசையை நான் ஏன் கெடுப்பானே? நீயே அயன் பண்ணி ருத்ராமா கிட்ட கொண்டு போய் கொடுத்துடு.
ம்
ஆனா ஒரு விஷயம், அயன் பாக்ஸ்ல ஹீட்டை குறைவா வச்சு கவனமா அயன் பண்ணும்.
ம் சரிக்கா.
சரி சரி, சீக்கிரம் அயன் பண்ணி அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துடு. நான் செடிக்கு தண்ணி ஊத்திட்டு வந்துடுறேன்.
ம் ம் சரிக்கா.
ஹே சக்தி,
ஆ
என் ட்ரெஸ் எல்லாம் இன்னும் அயன் பண்ணிட்டு இருக்க நீ?
ஆ இதோம்மா, அயன் பண்ணி முடிச்சிட்டேன்.
அப்பனா எடுத்துட்டு வந்து என் ரூம்ல வை. அங்க என்ன வேலை?
ம் சரிங்கம்மா.
சீக்கிரம் வா.
ம்.
என் செல்லக்குட்டி, நீ அதிகாரம் பண்ணுடா. அதுக்காக தானே உன்னை நான் இந்த வீட்டுக்கு வாரிசாக்கியிருக்கேன். இப்ப பிரச்சனையே அந்த சக்தி தான். அவளை நான் கவனிச்சுக்கிறேன். ருத்ரா சக்தியை வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு அப்பா என்ன பண்ண போறேன்னு பாரு.
என்ன ரத்னம்,
சார் சார் வாங்க சார் வாங்க.
நான் வரது இருக்கட்டும், ஏதோ திருட மாதிரி வீட்டுக்குள்ள பம்மி பம்மி போறியே, என்ன விஷயம்?
என்ன சார் இப்படி சொல்றீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு திருட மாதிரி தெரியுதா?
கோச்சிக்காதையா, சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார், மனசுக்கு கஷ்டமா இருக்குல்ல.
எனக்கும் தான் மனசுக்கு கஷ்டமா இருக்குது.
மிஸ்டர் அருணாச்சலம், அதுக்கு நான் ஒன்னு சொல்லட்டுமா? மிஸ்டர் அருணாச்சலம், ஒரு வாழைப்பழம் சாப்பிடு, மன கஷ்டம் பஞ்சா பறந்துரும்.
ஆ
இந்தா,
என்கிட்டயும் இருக்கு சார். இனிமே உங்களால என்னை ஏமாத்தவே முடியாது.
உஷாராயிட்ட.
ரொம்பவே உஷாராயிட்டேன். Catch it. ஆ ம்
ரத்னம், இந்தா நீ சாப்பிடு.
சார் இல்ல சார், எனக்கு வேண்டாம்.
உன்னை ஏமாத்த மாட்டேயா, இந்தா வாங்கிக்க. ம்
ஐயோ, இந்த சோத்துப்பானை வேற இப்படி குறுக்க புகுந்து உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கானே.
ம் ஆமா, என்ன யோசிக்கிற?
சார் எனக்கு வேண்டாம் சார், பழம் சாப்பிட்ற பழக்கம்லாம் எனக்கு இல்லை சார்.
அப்படின்னா நானே சாப்பிட்டுக்கவா?
சாப்பிடுங்க சார்.
ம் ம் ஹலோ, ஓ பார்க்கு பக்கத்துலயா? சரி அங்கே இரு, வந்துடுறேன். இதோ வரேன்.
என்ன அதுக்குள்ள கிளம்பிட்ட? பெட்டெல்லாம் கலைஞ்சிருக்கு, அதெல்லாம் சரி பண்ணிடு. பில்லோ கவர் பீரோல இருக்கு, அதையும் எடுத்து மாத்தி வை.
ம், சரிங்க சின்னம்மா.
Good morning sir.
Good morning, உள்ள வாங்க.
சார், நீங்க அந்த டெண்டர் கொட்டேஷன் கொடுத்தீங்கன்னா நான் இன்னைக்கே ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துறேன் சார்.
நேற்று நைட்டே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
ஆ சரி சார்.
இந்தாங்க, இதில் நான் கோட் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டை ஃபில் பண்ணி அனுப்பிடுங்க.
ஆ Okay sir.
இந்த தடவை டெண்டர் நம்ம கைக்கு தான் கிடைக்கணும்.
ம் நிச்சயம் கிடைக்கும் சார். ஆனால் ஒரு விஷயந்தான் எனக்கு புரியல.
என்ன,
இல்லை, இன்னைக்கு நாலு மணிக்கு டெண்டர் மீட்டிங் இருக்கு. ஆனால் நம்ம லாஸ்ட் மினிட்ல தான் கொட்டேஷனை சப்மிட் பண்றோம். ஏன் சார்?
சப்தகிரிநாதன் இந்த டெண்டரை எடுத்தே ஆகணும்னு ரொம்ப தீவிரமாக இருக்கார். அந்த டெண்டருக்காக அவர் எந்த லெவலுக்கு வேணாலும் போவார். யார்கிட்டயாவது காசை கொடுத்து யார் யார் என்ன கோட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கோட் பண்ணுவார்.
ஓ
அதனால தான் கடைசி மினிட்ல நாம் சப்மிட் பண்ணுறோம்.
சார், நீங்க பிரில்லியன்ட் சார். அந்த ஆள் இந்த மாதிரி வேலை பண்ணி பண்ணி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு. உங்ககிட்ட பாச்சா பலிக்காதுன்னு இன்னைக்கு நாம இந்த கொட்டேஷனை சப்மிட் பண்றதை வச்சே அந்த ஆள் புரிஞ்சுக்குவாரு.
ம், it's okay. நீங்கள் சீக்கிரம் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புங்க. அதில் எந்த மிஸ்டேக்கும் வந்துடக்கூடாது. ம், be careful.
Okay sir, sure sir.
யா.
என்ன சார் ரொம்ப பரபரப்பா இருக்கிற மாதிரி இருக்கு?
ம், ஆமா அண்ணி, இன்னைக்கு ஒரு முக்கியமான டெண்டர் மீட்டிங் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த பரபரப்பு தான்.
ஆமா, இந்த டெண்டர்ல மொத்தம் எத்தனை கம்பெனி கலந்துக்கிறாங்கன்னு சொன்ன?
தேர்ட்டி கம்பெனிஸ் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற அமௌண்ட்டை ஃபில் பண்ணியிருப்பாங்க.
ம்
யார் கம்மியான அமௌண்ட்டை கோட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த டெண்டர் கிடைக்கும்.
ம்
இதில் நமக்கு பெரிய டஃப்பாக இருக்க போகிறது சப்தகிரிநாதன் தான்.
எத்தனை சப்தகிரி நாதன் வந்தாலும் உன்னை பீட் பண்ண முடியாது சிவா. உன் டேலண்ட்டை பத்தி எனக்கு தெரியும். நிச்சயம் இந்த டெண்டர் நம்ம கம்பெனிக்கு தான் கிடைக்கும்.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு.
ம், பாய்.
பாய்.
ஐயோ, அம்மாவோட புடவை பொசுங்கிருச்சு. அயன் பாக்ஸ நிமித்தி வச்சுட்டு தானே போனோம், அது எப்படி புடவை மேல விழுந்துச்சு? ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது?
வளர்மதி, வளர்மதி, புடவையை இன்னும் அயன் பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் எடுத்துட்டு வா, எனக்கு டைம் ஆகுது.
ஐயோ, அம்மா வேற புடவை எடுத்துட்டு வர சொல்றாங்களே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே கடவுளே.
மம்மி,
ம்
என்ன இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? மகாபலிபுரத்துல நம்ம லேண்டுக்கு இன்னைக்கு ஏதோ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
ம் அதுக்கு தான் சென்டிமெண்டா கட்டிட்டு போறதுக்காக உன் பாட்டியோட புடவைய இந்த வளர்மதி கிட்ட அயன் பண்ண சொல்லி கொடுத்தேன். இன்னும் அயன் பண்ணிட்டு இருக்கா அவ. வளர்மதி, அயன் பண்ணது போதும், எடுத்துட்டு வா.
இன்னைக்கு உன்னை ருத்ரா மன்னிக்கவே மாட்டாங்க. உன் சீன் இந்த வீட்ல இன்னையோட ஓவர்.
சக்தி, என் புடவைய நீ கையில வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? வளர்மதி கிட்ட தானே அயன் பண்ண சொல்லி கொடுத்தேன். சரி, அயன் பண்ணியாச்சா? எடுத்துட்டு வா.
பாத்தீங்களா மம்மி, அவளை புடவை எடுத்துட்டு மேல வர சொல்றீங்க, எப்படி அசராம நிக்கிறான்னு பாருங்க.
சக்தி, என்னாச்சு உனக்கு? புடவை எடுத்துட்டு மேல வா.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
எதுக்கு மன்னிப்பு கேக்குற இப்போ?
மருமகளே, நீதான் பண்ணியா?
இல்ல அத்தை, நான் பண்ணல. இத நீங்க தான் பண்ணிருப்பீங்க நான் நினைச்சேன்.
இல்ல, நான் பண்ணிருந்தா உன்கிட்ட சொல்லிருக்க மாட்டேனா?
அப்படின்னா யார் அத்தை பண்ணிருப்பாங்க?
யார் பண்ணா என்ன, நமக்கு நல்லது நடந்திருக்க. வா, போய் நம்ம பங்குக்கு தூபம் போடுவோம்.
சக்தி, என்ன இதெல்லாம்?
வா.
எனக்கு தெரியலங்கம்மா. அனிதா சின்னம்மா ட்ரெஸ்ஸுங்களை ரூம்ல கொடுத்துட்டு இங்க வந்து பார்த்தா அயன் பாக்ஸ் இப்படி புடவையில விழுந்து இப்படி பொசுங்கி போயிருச்சுங்கம்மா.
ஆமா ஆமா, நீ எப்ப ரூம்க்கு வருவ வருவன்னு காத்திருந்து புடவை மேல அயன் பாக்ஸ் விழுந்துருச்சா?
ருத்ரா, நீ இவளுக்கு குடுக்கற செல்லம் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து நிக்குதுன்னு பாத்தியா?
இந்த புடவை எனக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியுமா உனக்கு? என் அம்மா அவங்களோட ஞாபகார்த்தமா எனக்கு கொடுத்தது. நான் புதுசா எந்த நல்ல காரியம் தொடங்குறதா இருந்தாலும், ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் இந்த புடவையை தான் கட்டிக்கிட்டு போவேன். என் அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கிறதா நினைச்சு இத்தனை வருஷம் நான் இதை பாதுகாத்துட்டு இருந்தேன். இந்த புனிதமான புடவைய ஒரே நாள்ல நாசமாக்கிட்டல. கேட்டா அயன் பாக்ஸ் விழுந்துருச்சுன்னு கதை சொல்லிட்டு இருக்க.
மம்மி, இவ இங்கே இருந்தானா இந்த மாதிரி முக்கியமான எல்லாத்தையும் காலி பண்ணிடுவா.
எனக்கே தெரியாம இது நடந்துருச்சும்மா. நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, அதை நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா, உனக்கு நான் தண்டனையை கொடுத்து அந்த பாவத்தை வேற நான் சுமக்கணுமா? போய் வேலையை பாரு.
அடச்சே, நாம எவ்வளவு பெரிய பிளான் பண்ணாலும் கடைசியில் இந்த ருத்ரா இவளை வீட்டை விட்டு போக சொல்லவே மாட்டேங்கிறாங்களே. ஆனாலும் நான் விட மாட்டேன், ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
இன்னைக்கு அந்த வேலைக்காரி சக்திய கண்டிப்பா உங்க அம்மா வெளியில அனுப்பிடுவாங்கன்னு நினைச்சோம். கடைசியில என்ன சொன்னாங்கன்னு பாத்தியா? உன் வேலை என்னமோ அத மட்டும் பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தா அவ்வளவுதானே. புடவைய அவ மூஞ்சில எரிஞ்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அவ மேல உங்க அம்மாவுக்கு அதிகபட்சமான கோவமே அவ்வளவுதான் அனி. அவ விஷயத்துல உன் அம்மா நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதை விட ஒருத்தி உச்சபட்சமா என்ன தப்பு பண்ண முடியும்? அவங்க உயிரா பாதுகாத்த புடவைய பொசுக்கி நாசம் பண்ணிருக்கா. அந்த அயன் பண்ண கைய உடைச்சு அவளை நேரம் வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருக்க வேண்டாம்.
அந்த சக்தி என்ன பண்ணாலும் அவளை மன்னிக்கிற அளவுக்கு அவ மேல மம்மிக்கு அப்படி என்ன அஃபெக்ஷன் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது அத்தை. அவ யாரு? நம்ம வீட்டு டிரைவர் ரத்தனத்தோட பொண்ணு. அந்த ஆள் அவளுக்கு யாரு கூட வேணாலும் கல்யாணம் பண்ணி வைக்கட்டும். ஆனா அதுக்காக மம்மி அந்த ஆளையே மம்மி வேலையை விட்டு தூக்குற அளவுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பிரியமான பட்டு புடவைய பொசுக்கிருக்கான். இதுக்காகவும் அவ மேல பெருசா கோவமே வரல. இதெல்லாம் ஏன் எதுக்குன்னே புரிய மாட்டேங்குது அத்தை.
உன் அம்மா அவ மேல ஏதோ ஒரு இனம் புரியாத பாச மயக்கத்துல இருக்காங்க அனி. அது உடஞ்சாதான் அவ ஒரு வேலைக்காரி, அவ மேல இவ்ளோ அக்கறை காட்ட தேவையில்லைங்கிற தெளிவு வரும். அது வரைக்கும் உன் அம்மா இப்படியேதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா நாம சும்மா இருந்துடக்கூடாது அத்தை. குடுக்கிற டார்ச்சர் தாங்காம அவளே இங்க இருந்து ஓடுற வரைக்கும் அவளுக்கு எதிரா நாம ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
என்ன தம்பி, இந்த தடவை ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கு டெண்டர் கிடைக்குன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நாங்கள் இது வரைக்கும் எதையும் நம்பிக்கையோடு தான் அப்ரோச் பண்ணியிருக்கோம்.
ம்
அதெல்லாம் எங்களுக்கு சக்ஸஸில் தான் முடிஞ்சிருக்கு.
ம்
அதே சக்ஸஸ் இந்த டெண்டர்லையும் கண்டினியூ ஆகுங்கிற நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன்.
இனிமே உங்களுக்கு அந்த சக்சஸ் அவ்வளோ ஈஸியா கிடைக்காது தம்பி. ஒரு பலமான யானைக்கு போட்டியா அதை மிஞ்சின பலத்தோட இன்னொரு யானை வந்துச்சுன்னா இதுல வெற்றி எந்த யானைக்கு கிடைக்கும்? ம், சொல்லுங்க தம்பி.
எந்த யானைக்கு அதோட பலத்துக்கு நிகராக புத்திசாலித்தனமும் இருக்கோ அந்த யானை தான் ஜெயிக்கும். வெறும் உடல் பலத்தை மட்டும் நம்பி களத்துக்கு வர உங்களோட ஆணவம் பிடிச்ச யானைக்கு தோல்விதான் கிடைக்கும்.
ஏய் சிவா, என்ன தம்பி முறைக்கிற? பலத்தோட சேர்ந்த புத்திசாலி யாருங்கிறது இந்த டெண்டர்ல தெரிஞ்சிடும். அறிவிலையும் அனுபவத்திலையும் நீ எவ்வளவு சின்ன பையன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுப்ப. என்னோட உயரம் என்னன்னு அப்போ உனக்கு புரியும். ம்.
வாங்க சார். சார் பாத்தீங்களா சார், அந்த ஆள் வேணும்னே உங்களை வம்புக்கு இழுக்கிறான்.
நாயோட இயல்பு குலைக்கிறதுங்க, அதோட சேர்ந்து நாமளும் குலைக்கவா முடியும்?
சார் அந்த ஆளு குலைக்கிற நாய் இல்லை சார், கடிக்கிற நாய். நாம் எதுக்கும் எச்சரிக்கையா இருக்கணும்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், வாங்க சார்.
Okay sir.
எங்க கம்பெனிஸோட டெண்டர் கேட்டு எல்லாரும் உங்களுடைய வேல்யூஸை கொட்டேஷன்ல கோட் பண்ணி எங்களுக்கு சப்மிட் பண்ணிருக்கீங்க. அதையெல்லாம் பார்த்ததுல ரொம்ப குறைவா கோட் பண்ணிருக்கிறது சப்தகிரிநாதன் கம்பெனி தான்.